ஒரு ஆள் ஆள்
இதே மாதிரி
இதை வச்சு வியாபாரிகள் தான் பழி வாங்க இயலும்.
புலந்தாசம் காட்டுறதுக்கு இதை திருத்தோணம் சொன்னா அர்ச்சனா சார் ஒரு ஆள் ஆளால் ஏழும், மற்றவங்களுக்கு வேலை.
போன்றவர் உங்களுக்கு இதை எங்களுக்கு நேற்று சொன்னது தான் அடியோட அடி வெட்டுவேன்.
இந்த சுகாதார சீர்கேட்டில் உள்ள இடத்துல நாங்கள் ஒரு மீன் பண்ணுறோம், ஒரு இறைச்சி பண்ணுறோம்.
ஆனா இரவோட வெட்டிட்டார்.
இந்த ஊட்டையில இருந்துட்டு போய் இந்த டொய்லெட்டில் இருந்துட்டு இறைச்சியில் வெளியான் விழுது, மீனில் விழுது, மரக்கறியில் விழுது.
அவருக்கு மனித புள்ளிகள் இருக்கு தானே. அப்ப அதுகளும் ஒரு எங்கிருந்தாலும் போகிற நிழல்ல தாங்கி
அப்போ அது யாருக்கு பாதிப்பு?
கூட்டுறதுக்கு கூட்ட விடையில நாங்கள் ஏன்னு சொன்னால் டஸ்ட்டு இரவு நீங்கள் மரம் வெட்டினீங்க, ஏன் இந்த பிரச்சனைக்காக இப்போ கூட்ட வாரீங்கன்னு சொல்லி இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் ஏன் எங்களை பாட்டுக்கு ஒன்றுக்குமே செஞ்சு வாராரு இல்லை செயலாளர். நாங்கள் அவ வந்து 5 வருஷமோ 7 வருஷமோ 4 வருஷமோ இருந்துட்டு போயிடுவேன். அவர் ட்ரான்ஸ்ஃபர் வந்தோன்னா போயிடுவேன். நாங்கள் தான் இந்த மக்களாகிய நாங்களும் வியாபாரிகளும் பரம்பரை பரம்பரையாக இருந்து பாதிக்கப்படுறோம்.
பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள்
அதுல அந்த கோடி லட்சம் எவ்வளவு இருக்குன்னு அதை பத்தி எதையும் சிந்திக்கிறீங்களே.
கொட்டுறீங்கள் சுடலை எத்தனையோ ஆயிரம் பொது இடம், ஒரு பொது இடம் சுடலை.
ஒரு நிழல் தர மரங்களை என்னத்துக்காண்டி அதுல ஒரு யமுனா மரம் கொண்டு இருந்தது, அதை வெட்டி நீங்க அதை என்னத்துக்கான ஒரு குடம் மாதிரி எவ்வளவோ சனம் நின்று இணல் ஆடுற இடம் இந்த வெக்க காலத்துல
இங்கே இருக்கிற டொய்லெட்டை கொண்டு போய் சுடலேக்க கொட்டுறது.
6:30க்கு வாரீங்க, கூட்டுற 7 மணிக்கு கூட்டுறீங்க, கூட்டுற டைம் இருக்கு.
ஒரு சுடலேக்க ஒரு பொது சலத்தின் பொடி வருது. இப்போ அதத்தை விட்டு பொடி கொண்டு வருதுன்னு சொன்னால் சுடலை கொண்டு போய் டொய்லெட்டை கொட்டினா ஆராய்ச்சி நின்று இருக்கேலுமா?
எல்லாம் கிடக்கு. இப்போதான் ஒரு கொஞ்சம் காலமாக இவியலை கொண்டாந்து திணிச்சு வியாபாரம் இல்லை, அவியலை கொண்டாந்து முடாக்கி அப்படியே விட்டுருக்கு. ஆனால் பேமெண்ட் ஒன்றும் வெளியில இல்லை. இந்த கட்டத்தை திரும்பவும் இப்போத்தே செயலாக வந்து ஒருத்தட்ட விருப்பம் இல்லை, தன் தனக்கு தானி செஞ்ச வாட்டுக்கு கட்டி இப்போ இதுக்கு எங்களை கொண்டாந்து இதுக்குள்ளே திணிக்கிறதுக்கு நிற்கிறார். அதுக்கு எங்களோட வியாபாரியும் ஒருத்தர் நாங்கள் சம்மதம் இல்லை.
ஆறு கவலை ஆற்ற பிள்ளை சாகுது, எந்த பிள்ளையோ உங்களோட பிள்ளையோட ஆற்றன்னு தெரியாது. இப்படி எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இதை வந்து பாருங்க. நீங்கள் இருக்கா இந்த இடத்தில் எங்களுக்கு இவ்வளோ இடம் இவ்வளோ இடமே காணாத இடத்துல இந்த கோட்டுக்குள்ள ஒரு வியாபாரியை விட்டா, இந்த கோட்டுக்குள்ள ஒரு வியாபாரியை விட்டால் இந்த அடுத்த வியாபாரி தெரியும், இவந்த சாமான் இவர்கிட்ட போகும், இவந்த சாமான் இந்தியாவில் போகும். இப்போ இதுக்கு நாங்கள்லாம் அடிபட்டு சாகுறாக்கு இவங்க வந்து இந்த சந்தையை வந்து அமைச்சு தந்தது. இவ்வளவு துப்புரவில்லாத இவ்வளவு சீர்கேட்டுக்கும் அர்ச்சனா சேர் ஒரு ஆள் வந்தால் தான் எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
ஏன்டா பின்னுக்கு ரெண்டு இடமும் இல்லை.
மற்றபடி பிரதேச சபையோ ஏஜிஓசிக்கோ நாங்கள் யாழ்ப்பாணம் அரசாங்க அதிபர்கிட்ட போயோ இதுக்கு முடிவு கிடையாது. இந்தளவு இந்த டொய்லெட்டு இப்படி மிதங்கிறது கதைக்க முடியாது, கதைக்க பயப்படுறாங்க.
அவரால் மட்டும்தான் இந்த தீர்வை செய்ய முடியும். வேறு யாரையும் எடுத்து வச்சு கதைக்க முடியாது. பயப்படி நான் கதைக்கிறேன். இது எத்தனையோ பேர் அந்த சொல்லும் பேரையும் எல்லாட்டையும் சொல்லி பார்த்தா ஒரு தரம் கதைக்கிற செயற்பாடே எதுவுமே இல்லை.
யோசிச்சு பாருங்க, அவரும் ஒரு டாக்டர் விளக்கம். இந்த டொய்லெட்டு கிடக்கு, டொய்லெட் பேசினுக்கு கிடக்கு.
ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு மாதிரி ஏன் கட்டினோம் இந்த தேங்காய் கடையை வெட்டி காட்டணும்.
இதில் இருந்துட்டு நாலு இலியான் வந்து எங்கே விழும்? மீன் கடையில் மீனுக்கு விழும், அங்கால மரக்கறி கடையில் விழும். அப்போ அதுலேருந்து எவ்வளோ வருத்தம் வருது, எவ்வளோ வருத்தம் வருது.
சொல்லுங்க பாப்போம். அப்போ நான் சொன்னேன், முந்தி நாங்கள் தேங்காய் கடையில் எங்கள் கடை கிடந்து எங்களை ஒழிச்சு விட்டாங்க கொரோனா பிரச்சனை. அப்போ இல்லாட்டா நாங்கள் அது இருந்தாலும் அப்போ இதையே முடிக்க போயிடணும். அப்போ இதையும் முடிக்க போயிடும். அப்போ இந்த கட்டிடத்தில் பாருங்க உங்களை நேப்பி விடாது. அப்போ இதுக்குள்ள என்னென்ன எல்லாரும் வியாபாரம் செய்கிறது? ஆ, இந்த டொய்லெட்டை நீங்கள் பார்த்துனீங்களா? டொய்லெட்டை இதுக்குள்ள மனுஷன் போகலாமோ? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ என்னென்ன நாங்கள் என்ன செய்யலாம்? இதுக்குள்ள அந்த இடத்துல என்ன செய்யலாம்?
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran.com செய்திகளோடு இணைந்திருங்கள்.